எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு பருவத்துலேயும், அதாவது குழந்தை பருவத்தில் இருந்து அப்படியே வாலிபம் அப்படியே சொல்கிற மாதிரியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சிந்தனை அப்படியே ஒன்று ஒன்றா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு ஐடியா வரும். கொஞ்ச நாளாகவே அப்படியே பார்த்தீங்கன்னா எப்படின்னா நம்மளும் அந்த ஞானிகள் சித்தர்கள் வீடியோவாக நிறைய பார்ப்போம். அது சின்ன வயசுலேருந்தே நமக்கு அதில் கொஞ்சம் அதிக ஈடுபாடு உண்டு. சாமி கும்பிட்றதுல அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அதாவது நம்ம மதம்லாம் கிடையாது, எல்லா மதத்துலேயும் எல்லா நம்மளை மாதிரியே தான் சாதாரணமாக பிறந்திருப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா எல்லா மதத்துலேயுமே இருக்கிறாங்க பெரிய பெரிய ஒரு, அதாவது குருக்களாக அப்படியே வச்சுக்கிடுவோம், குருமார்கள் அப்படின்னே சொல்லலாம் நமக்கு தெரிஞ்சது. அப்போ அவங்க வழிகாட்டுறது சொல்லி கொடுக்குறது எல்லாமே எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டு அப்படிங்கிற மாதிரியாக தான். அப்போ நம்ம நிறைய அதை பற்றியான வீடியோக்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதைகளை படிப்போம். ஆன்மீக கதைகள், அது எந்த மத கதையாக இருந்தாலும் எடுத்து படிக்கிறது. அப்படியே நல்லது செய்த எல்லாருமே நரகத்துக்கு போக மாட்டாங்க, சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரியா அது நம்மளை பயங்காட்ட கூட சொல்லி வச்சுருக்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு முன்னால் ஒருத்தர் பசின்னு தவிச்சா நம்ம அதை வீடியோ கூட எடுத்து அப்லோடு பண்ண வேண்டாம். ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே, நம்மளால் சாப்பாடு வாங்கி கொடுக்க கூட முடியலை அப்படின்னா ஒரு அவர் குடிக்கிறதுக்கு ஒரு நேரம் டீ காப்பி அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தா கூட ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு கொஞ்ச நாளாக புரிய ஆரம்பிச்சிட்டு, அது மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து அதை அப்லோடு பண்ணணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. ஏதோ நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை அப்படி நம்ம நிறைய பார்க்குறோம். நிறைய நண்பர்கள் நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ யாருக்கும் உதவி பண்ணுறதா இருந்தால் நேரடியாக பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லது. நம்ம ஏற்கனவே இதை சொல்லியிருக்கோம் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா அந்த புண்ணியம் ஏன் நம்ம யார்கிட்டயோ காசை கொடுத்து அவருக்கு போய் கிடைக்கணும், நம்மளை சேர்ந்தவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்கட்டும். அதுலேயும் ஒரு சுயநலமாக இருந்தால், ஏன்னா நிறைய பேர் காசை வாங்கிட்டு ஏமாற்றி போடுதாங்க. அந்த மாதிரியா உதவி பண்ணுறவங்க பேர்லேயும் ஒரு சிலர் எல்லாரையும் சொல்ல முடியாது, நிறைய நண்பர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் நம்ம துட்டை வச்சு ஏன் அவர் ஊருக்கு உதவி பண்ணணும், அதை நம்மளே பண்ணிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி தான். ரொம்ப நாளாகவே நம்மளும் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனால் கூட காணிக்கைகள் கூட போடுறது கிடையாது. ஏன்னா அதை போட்டால் கூட அந்த காசு எங்கே போகுதுன்னே நமக்கு தெரியலை. அதை ஏன் எந்த கடவுளும் நம்மகிட்ட காணிக்கை கேட்கலை. அப்போ கஷ்டப்படுறவங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னால் அப்படியே ஒரு 48 நாள் விரதம் இருந்து முருகருக்கு, திருச்செந்தூர் முருகர் ஃபேமஸ், அவர் நினச்சாலே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியா அதுலேயும் நம்ம 48 நாள் விரதம் இருந்து மாலை போட்டு பாத யாத்திரையாக நடந்து போய்கிட்டே இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு பைய, கட்டு பை, அதில் சாமிக்கு உடைக்கிற தேங்காய் பழம்லாம் இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம எந்த நேரமுமே கையில் ஒரு விபூதி அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி பை வச்சுருப்போம். அதை வச்சு நம்ம அப்பப்போ குளித்த உடனே காலையிலையும் சாயங்காலமும் விபூதியை பூசிட்டு மங்களகரமாக இருக்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி இல்லை, நம்ம குளிக்கும்போது அதிகாலையிலையும் அப்புறம் எவ்வளோ மழை பெஞ்சாலும் குளிக்கிற ஒரு டைம் இருக்கும். அப்போ நம்ம உடம்புல உள்ள அந்த நெத்தியில் உள்ள ஈரப்பதம் தண்ணியை வெளியெடுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியே நம்ம வச்சுருக்கிறோம். அப்போ நம்ம கோயிலுக்கு பாத யாத்திரை கிளம்பும்போது அப்படியே கொடுத்துக்கிட்டே போகிறோம். இருக்கிற பக்தர்களுக்கு, அங்கே இருக்கிற எல்லாருமே பக்தர்கள் மாதிரி தான், முருக பக்தர்கள். அப்போ நம்ம பாத யாத்திரை போகும்போது நிறைய பேர் நம்ம நண்பர்கள் வந்து விபூதி எடுத்து பூசிட்டு கடைசியாக எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு கிளம்புவோம்னு நடக்கிறோம். நம்ம வேலை பார்க்குற இடத்து பக்கத்தில் நடந்து பாத யாத்திரை போகும்போது கிராஸ் ஆகையில் அவங்களுக்கும் சரி முருகன் அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருநாறு விபூதியை கொடுத்துட்டு போகும்போது நம்ம முடிச்சுட்டு வெளியே வந்து பார்க்குறோம். கிட்டத்தட்ட அதில் ஒரு 1500 ரூபாய்க்கு மேலே அவங்க காணிக்கை கோயிலுக்கு போட சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம போகும்போது நம்ம கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன, அதாவது ஒரு 15 வயசு 15 வயசுக்கு கீழே இருக்கிற சாமி மாலை போட்டு வராங்க சின்ன பசங்க. அப்போ என்னென்னா அவங்க தேவைக்கு அதிகமாக துட்டு கொண்டு வரல, தேவைக்கு அப்படின்னு, அதாவது ஒரு சில நேரம், ஏன்னா 3 நேரம் பாத யாத்திரை குழுக்களே நமக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் இடையில ஒரு வடை டீ சாப்பிடணுன்னா கூட அந்த பசங்க அந்தளவுக்கு ஒன்றும் செழிப்பாக துட்டு கொண்டு வரல, எல்லாம் சின்ன சின்ன பசங்க. அப்போ இருக்கிற காசை நம்ம உண்டியலில் போட வேண்டாம்னு சொல்லிட்டு போகிற பாதையிலே வார சாமிகளுக்கும் பக்தர்களுக்கும் அப்படியே டீயாக வாங்கி கொடுத்து காலி பண்ணிட்டு போயிட்டோம். அதை யாருக்கிட்டையும் சொல்லலை, இப்போ தான் சொல்லுதோம். அங்கே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1500 ரூபாயை கொண்டு நம்ம உண்டியலில் போட்டு அதை போய் யார் செலவு பண்ண போகிறா, எந்த கோயிலுக்கு எந்த இடத்துக்கு அது போக போகுதுன்னே நமக்கு தெரியாது. நம்ம கூடயே நடந்து வர இவங்க பசியோடு வரும்போது அவங்கள விட்டுட்டு, அதாவது நம்ம ஒரு டைம் டீ குடிக்கிறோம் அப்படின்னாலே நம்ம அதுக்கெல்லாம் நம்ம தனியாக காசு வச்சுருக்கோம். அப்போ ஒரு 20 பேர் டீ குடித்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதை மாதிரி ஒரு நம்மகிட்ட இருந்தது 1500னா ஒரு 10 நேரம் டீ குடித்தோம். ஒரு 2000 ரூபாய்க்கு மேலேயே காலி பண்ணிவிட்டு கோயிலில் போடுற காசை செலவு பண்ணிட்டு போயிடுவோம். கிட்டத்தட்ட 4 நாள் பயணம். நம்ம ஒரு 5 டைம் டீ குடித்தாலே 1000 ரூபா வந்துடும். ஒரு 10 வாட்டிக்கு மேலே டீயை குடித்தோம். அவங்களுக்கு அதாவது நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா கால் வலி அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம டீ இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது கொஞ்சம் உற்சாகமாக நடக்க ஆரம்பித்தாங்க. நம்ம வாங்கி கொடுத்தது நமக்கும் கொஞ்சம் சந்தோஷம்.
கோயிலில் காணிக்கை கூட இப்போ வர வர போடுறதே கிடையாது. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுதவங்கள விட எந்த சாமியும் நம்மகிட்ட உண்மையாகவே காணிக்கையும் கேட்கல, ஒன்றும் கேட்கல. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுத மக்களுக்கு செலவு பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்னு முடிவு பண்ணோம். அதிலிருந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உண்டியல் காணிக்கையே நம்ம தவிர்த்துட்டோம். ஏன்னா எந்த சாமியும் காணிக்கை கேட்டுச்சுன்னு சொன்னால் நம்ப முடியாது, யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கே படியளக்கிற தெய்வம் எனக்கு காணிக்கப்படுன்னு யார்கிட்டையும் சொன்னதே கிடையாது. அப்படி சொல்லுது அப்படின்னா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கும்.